சூப்பரான Adai Dosai செய்கிறதுக்கு அரை கப் புழுங்கல் அரிசி, கால் கப் துவரம் பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, கால் கப் உளுந்து பருப்பு. தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைங்க. ஒரு மிக்சி ஜாரில் சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கேற்ற காஞ்ச மிளகா, அரை டீஸ்பூன் சீரகம், ஊற வச்ச அரிசி பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். Adai Dosai, அதனால் கொஞ்சம் கெட்டியாக ஊற்றிக்குங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டு ரெண்டு சைடு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான Adai Dosai தயார்.